Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நான் திருநெல்வேலி ஸ்பெஷல் இருட்டுக்கடை அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது இரநூறு கிராம் இருக்கும். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்ச உடனே இந்த மாவு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டரை கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மாவு நல்லா மூழ்கி இருக்குது. இதை மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். பெஸ் கோதுமை மாவு பிசைஞ்சு ஊற வச்சுருந்தோம்ல, இப்போ நல்லா ஊறி இருக்கும் பாருங்கள். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டோன்னா கோதுமை பால் நிறைய வரும் பாருங்கள். இந்த ப்ரௌன் கலரில் வந்திருக்குல்ல, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதை நீங்கள் எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த சக்கையை நல்லா புழிஞ்சிக்கோங்க, பால் வரும் நமக்கு. பாருங்கள், இந்த சக்கை நமக்கு தேவையில்லை. இதை வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ கோதுமை பால் வந்து நம்ம பியூராக எடுத்திருக்கோம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு எட்டு மணி நேரம், குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது இதை வந்து நம்ம ரெஸ்ட்டில் வைப்போம். இப்போ எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம்ல, இந்த மேலே உள்ள தண்ணியை நம்ம எடுத்துடலாம். இது நமக்கு தேவையில்லை. இதில் ஊற்றிடுங்க. ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சா தான் இப்போ ஒரிஜினல் கோதுமை பால் நமக்கு கிடைக்கும். இந்த தண்ணி நமக்கு இப்போ தேவையில்லை. இது எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள் கோதுமை பால். இப்போ நம்ம இதை அளந்து எடுத்துக்கலாம். நமக்கு இதில் ஒரு கப்பு இருக்குது. நம்ம ரெண்டு கப் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் கோதுமை பால் கிடச்சிருக்குல்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த கப்பு எடுக்கீங்களோ அதே கப்பில் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். இதை நல்லா ஒன்று போல் கலக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். கோதுமை பால் எடுத்தோம்ல, நீங்கள் மாவு கணக்கு எடுக்காதீங்க. கோதுமை பால் ஒரு கப் எடுத்தோம்ல, அதே அளவு ஒன்றரை கப்பு நீங்கள் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சீனியில் பாதி இப்போ நம்ம ஒரு பேனில் ஆட் பண்ணி கேரமல் பண்ணிக்கலாம். பாதி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
தண்ணி ஒன்றும் ஆட் பண்ணாதீங்க. சீனி நல்லா கேரமல் பண்ணி வரும்போது தான் அதோட கலர் ஒரிஜினல் கலர் நமக்கு கிடைக்கும். ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. பாருங்கள், சீனி நல்லா உருகிட்டு வருது. திருநெல்வேலிக்கு அல்வா தான் ஃபேமஸ். அந்த அல்வாலையும் இருட்டுக்கடை அல்வா வந்து ரொம்ப ஃபேமஸ். நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த கடையில் போய் அல்வா சாப்பிட்ருக்காங்க. பாருங்கள், சீனி வந்து நல்லா மெல்ட் ஆகி நமக்கு வந்து தேன் கலரில் நமக்கு வரும். சீனி கேரமல் பண்ணும்போது நல்லா முருக விட்டுறாதீங்க. சீனியை வந்து கேரமல் பதமாக பண்ணி கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் பதமாக பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த கலர் வந்த உடனே கோதுமை பாலை எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கட்டி கட்டியாக இருக்கும். கோ கோதுமை பால் கூட மிஸ் ஆகி வரும்போது செட் ஆகி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கோங்க. நம்ம அல்வா சாப்பிட திருநெல்வேலி போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். கோதுமை மாவு வச்சு செய்யலாம். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து பால் கோதுமை பாலை வந்து அந்த கேரமல் கூட நம்ம கிண்டியிருக்கோம். இந்த ஸ்டேஜில் வந்து மீதி உள்ள சீனியை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் வந்து கோதுமை பால் எடுத்தீங்களோ அதே கப்புலேயே நீங்கள் எல்லாமே அளந்துக்கோங்க. இதில் முக்கால் கப் வந்து நம்ம நெய் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கட்டியாக வந்திருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நீங்கள் மொத்தமாக ஆட் பண்ணாமல் கிண்டி விட விட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கட்டியாக வந்திருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அல்வா கிண்டுறதை நிதானமாக நீங்கள் நீங்கள் முழுசாக உங்களுக்கு நெய் ஆட் பண்ண பிடிக்கலைன்னா பாதி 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 நெய் ஆட் பண்ணிக்கோங்க, பாதி வாசமில்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வாசமில்லா எண்ணெய்னா கோல்டு வின்னர் ஆட் பண்ணிக்கலாம். கிண்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கை விட்டால் கூட அது வந்து கட்டி பிடிச்சிரும், நல்லா ஸ்மூத்தாக வராது நமக்கு. அரை டீஸ்பூன் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இருட்டுக்கடை அல்வாக்கு நட்ஸ் இருக்காது. உங்களுக்கு வேணும்னா வீட்டில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிண்டியிருக்கோம். இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம கிண்டியிருக்கோம். நல்லா சுற்றி சுருண்டு வருது பார்த்திங்களா? பேனில் ஒட்டாமல் நமக்கு சுருண்டு வரணும். இந்த டைம் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி போடும்போது நமக்கு மடிப்பு மடிப்பாக விழுதில்ல. இந்த ஸ்டேஜில் நமக்கு அல்வா ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். பாருங்கள், நமக்கு ஒரிஜினல் அல்வா கலர் வந்துருச்சுல்ல. சுருண்டு வர வர கலர் சேஞ்ச் ஆகிட்டே வந்து நமக்கு ஒரிஜினல் அல்வா கலர் வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இருட்டுக்கடை அல்வா ரெடியாக இருக்குது. இருட்டுக்கடை அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.